அனைவருக்கும் வணக்கம். Welcome to Knowlegalrights channel. நம்ம சேனலில் சட்டம் சார்ந்த தகவல்கள் மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் எளிய முறையில் போ கொடுத்துட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருதலைப்பட்ச தீர்ப்பு அப்படின்னா என்ன, ஒருதலைப்பட்ச தீர்ப்பு எந்த சூழ்நிலைகளில் வழங்கப்படுது, இந்த ஒருதலைப்பட்ச தீர்ப்பை வந்து ரத்து செய்கிறது எப்படி, ரத்து செய்ய மனு எப்படி செய்கிறது அப்படிங்கிற விவரங்களை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுப்பவர்களை வந்து வாதி அப்படின்னு சொல்லுவாங்க, பிளைண்டிஃப். அவங்க யார் மேலே வந்து வழக்கு போ தொடுறாங்களோ போடுறாங்களோ அவங்கள வந்து பிரதிவாதி, டிஃபெண்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்மனுதாரர்னு சொல்லுவாங்க. சிவில் வழக்குகளில் வந்து வாதி வந்து நீதிமன்றத்தில் வழக்கு போட்ட உடனே நீதி பிரதிவாதிக்கு வந்து அறிவிப்பு அனுப்ப சொல்லியும் சம்மன் அனுப்ப சொல்லியும் நீதிமன்றம் உத்தரவு போடுவாங்க. அந்த உத்தரவின்படி வந்து சம்மன்களையும் அறிவிப்புகளையும் வந்து நீதிமன்ற அமீனா மூலமாகவோ அல்லது தபால் துறைகள் மூலமாகவோ வந்து அனுப்ப சொல்லுவாங்க. அப்படி அனுப்பப்பட்ட தபால்களையும் சம்மன்களையும் வந்து பிரதிவாதிகள் வந்து வாங்க மறுத்துட்டாங்க அப்படின்னாக்கா ரெஃப்யூஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அனு திருப்பி அனுப்புவாங்க. ரெஃப்யூஸ்ட் அப்படின்னாக்கா வந்து நீங்கள் எந்த தபால் வந்ததோ அதில் இருக்கக்கூடிய விவரங்கள் வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அதனால தான் நீங்கள் வாங்க மறுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் முடிவு செஞ்சுருவாங்க. அதன் மூலமாக கூட வந்து நீதிமன்றத்தில் வந்து ஒருதலைப்பட்ச தீர்ப்பு வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதே வந்து நீதிமன்றத்திலிருந்து அனுப்பப்பட்ட சம்மன்களையும் அறிவிப்புகளையும் வந்து பிரதிவாதிகள் வாங்கினதுக்கு அப்புறமா வந்து அந்த சம்மனில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய தேதியில் வந்து நீதிமன்றத்தில் நேரடியாக வந்து வழக்கறிஞர் மூலமாக வந்து ஆஜராகணும். அப்படி ஆஜராக த தவறும் பட்சத்துலேயும் வந்து நீதிமன்றம் வந்து ஒருதலைப்பட்சமான தீர்ப்பை வந்து வழங்குவாங்க. அதே மாதிரி நீதிமன்றத்திலேருந்து அனுப்பப்படக்கூடிய சம்மன்களையும் அறிவிப்புகளையும் வந்து சார்பு செய்ய முடியல, பிரதிவாதிக்கு சார்பு செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படின்னாக்கா அது பின்னிட்டு வந்து நீதிமன்றம் வந்து செய்தித்தாள்களில் வந்து அறிவிப்பு கொடுக்க சொல்லி உத்தரவு போடுவாங்க. அந்த உத்தரவின் பேரில் வந்து செய்தித்தாள்களில் வந்து அறிவிப்பு கொடுக்கப்படும். அந்த அறிவிப்புகளை வந்து பிரதிவாதிகள் பார்த்துருந்தாலும் பார்க்கலைனாலும் அறிவிப்பில் இருக்கக்கூடிய தேதியில் வந்து நேரடியாக வழக்கறிஞர் மூலமாக வந்து ஆஜராகணும். ஆஜராகாத பட்சத்தில் வந்து அந்த வழக்கில் வந்து ஒருதலைப்பட்சமாக தீர்ப்பு வழங்கப்படும். இதுக்கிடையில் வந்து ஒருதலைப்பட்ச தீர்ப்பு வழங்கப்பட்ட முப்பது நாட்களுக்குள்ளே வந்து பிரதிவாதிகள் வந்து நீதிபதி தீர்ப்பு நகல் கிடைச்ச முப்பது நாளைக்குள்ளே வந்து ஒருதலைப்பட்ச தீர்ப்பை ரத்து செய்ய சொல்லி தகுந்த காரணங்களை சொல்லி நீதிமன்றத்தில் மனு செய்யலாம். அது நேரடியாக வழக்கறிஞர் மூலமாக மனு செய்யலாம். அப்படி மனு செய்யும்போது நீதிமன்றம் வந்து அந்த ஒருதலைப்பட்ச தீர்ப்பை வந்து ரத்து செய்யும். பிரதிவாதிகிட்ட இருந்து கருத்து கேட்டு அதுக்கு அதன் பின்னால் வந்து தான் நீதிமன்றம் வந்து அந்த மனு ஒருதலைப்பட்ச தீர்ப்பை வந்து ரத்து செய்வாங்க. ஆனால் முப்பது நாள் ஆகியும் தீர்ப்பு சொல்லி ஒருதலைப்பட்ச தீர்ப்பு சொல்லி முப்பது நாள் ஆனதுக்கப்புறமும் கா காலதாமதம் ஆயிடுச்சு அப்படின்னாக்க காலதாமதமாக மனு செய்யலாம். அந்த காலதாமதமான ம ஒவ்வொரு நாளைக்கும் வந்து தகுந்த காரணங்கள் வந்து சொல்லணும். அந்த காரணங்கள் வந்து நீதிமன்றம் வந்து நம்பக்கூடியதாகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கணும். அப்படி தகுந்த காரணங்கள் இல்லாத நிலைமையில் வந்து மனுவை வந்து நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிடும். அதே வந்து காரணங்கள் வந்து சரியான காரணங்களாக இருந்ததுனாக்க வாதிக்கு வந்து தகவல் கொடுக்கப்பட்டு அவங்கக்கிட்ட கருத்து கேட்டதுக்கு அப்புறமா வந்து நீதிமன்றம் வந்து அந்த ஒருதலைப்பட்ச தீர்ப்பை வந்து ரத்து செய்வாங்க. இது மாதிரியான வீடியோக்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.